அதாவது இன்னைக்கு பேன் இண்டியா படங்கள்னால் ப்ரொமோஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு ஆயிடுச்சு. அது வந்து எந்த அளவுக்கு ப்ரொமோஷன்னா டிவி சேனலில் கொடுக்கறது, யூடியூப் சேனலில் கொடுக்கறது, வேறு ஊர்களுக்கு போவது, வேறு மாநிலங்களுக்கு போவது, வேறு வெளிநாடுகளுக்கு போவது, இது மாதிரியான பல விஷயங்களை போய் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷனில் பார்க்கலாம். அந்த டீமே வந்து அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுவாங்க. இதெல்லாம் இப்போ. ஆனால் ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் அப்படின்னா அது வந்து அந்த படத்தோட ஆடியோ லான்ச் தான். ஸோ ஒரு படத்துக்கு ஆடியோ லான்ச் வைக்கும்போது தான் அந்த படத்தோட எல்லா டீமும், நடிகர்களும் சரி டெக்னீஷியனும் சரி, எல்லாருமே அந்த விழாவில் கலந்துக்குவாங்க. அதை மக்கள் பார்க்கும்போது தான் அந்த படம் மிகப்பெரிய ரீச் ஆக போகுது அப்படிங்கிறத அவங்க உணருவாங்க. குறிப்பாக அந்த படம் வரப்போகுதுங்கிறது கடைக்கோடி கிராம ரசிகர்களுக்கும் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த ஆடியோ லான்ச்சின் போது சிறப்பு விருந்தினர்கள் என்ன பேச போகிறாங்க, இந்த பிரபலங்களுக்கும் தமக்குமான உறவை பற்றி பேச பேச அது வந்து இன்னும் கூஸ்பம்ஸாக இருக்கும். அப்புறம் அந்த படத்தோட சாங்ஸு, ஸோ சாங்ஸும் நல்லா இருக்க பட்சத்தில் அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வேறு லெவலில் இருக்கும்னு வச்சுங்களேன். ஆனால் இப்போது நான் சொன்ன மாதிரி பல்வேறு வகையான ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்துருச்சு. ஆனாலும் ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது தவிர்க்கவே முடியாது. ஏன்னா தமிழ் சினிமாவில் பாடல்கள் தவிர்க்கவே முடியாது. ஸோ பாடல்கள் இருக்கும் வரைக்கும் ஆடியோ லான்ச் இருக்கும். இப்போ கூட வர 24ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசனோட தக்லை படத்தோட ஆடியோ லான்ச்சு சாய்ராம் காலேஜில் பிரம்மாண்டமாக நடக்க போகுது. நம்ம எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். இதை தொடர்ந்து சரியாக ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதி இன்னொரு பெரிய படத்தோட ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமாக நடக்க போகுது. வேறு யாரும் இல்லை, நம்ம நடிப்பின் அசுரன் என்று அழைக்கப்படும் dhanush நடித்த ஒரு படத்தின் ஆடியோ லான்ச் தான். சேகர் கம்முலாவோட இயக்கத்தில் dhanush நடிச்சிக்க படம் தான் kubera. nagarjuna இன்னொரு ஹீரோவாகவும் நம்ம rashmika mandanna நம்ம dhanush உக்கு ஜோடியாக நடிச்சிக்க படம். இந்த படம் ஒரு feel good emotional action drama அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபீல் குட் படமாகவும் இருக்கும், ஆக்ஷனும் இருக்கும். அதே சமயத்தில் சேகர் கம்முலா படத்தில் வர்றது போல் ஒரு நல்ல அழுத்தமான மெசேஜும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த படத்தோட ஆடியோ லான்ச் தான் ஜூன் 1ஆம் தேதி சென்னையில் கோலாகலமாக பிரம்மாண்டமாக நடக்க போதாம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற பல மாநிலங்களில் பல ஊர்களில் இருக்கிற பல ரசிகர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை காண்றதுக்கு வரப்போகிறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை அநேகமாக சென்னை நேரு ஸ்டேடியத்தில் வைக்கலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்காங்க. இல்லை அப்படின்னா ட்ரேட் சென்டர், இல்லை வேறு ஏதேனும் லொக்கேஷனில் சொன்ன மாதிரி சாய்ராம் காலேஜில் கூட வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆடியோ லான்ச்லேயும் பார்த்தீங்கன்னா வழக்கமாக dhanush அவர்கள் வந்து தத்துவம் பேசுவார், தன்னுடைய ரசிகர்களுக்கு குட்டி கதைகள் சொல்லுவார். ஸோ இதற்கு வந்து பயங்கரமான ஆதரவும் பல ட்ரோல்களும் கிடைக்க போகுது. பொறுத்து வந்து பார்ப்போம் ஜூன் 1ஆம் தேதி kubera படத்தின் ஆடியோ லான்ச் எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்னு.